இன்றைக்கு நீதி வென்றிருக்கிறது. முருகனுடைய அருளால அந்த கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகையினுடைய தீபம் அந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல ஏற்றப்பட வேண்டும் என்பது மீண்டும் ஒரு முறை இரட்டை அமர் நீதியரசர்கள், மாண்புமிகு இரண்டு நீதியரசர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமர்விலையும் கூட முழுமையாக என்ன முடிவு தீர்மானமாக செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய அதனுடைய அடிப்படையில் நேற்றைக்கு காவல்துறை முழுமையாக ஏற்றவே அனுமதிக்கல. அறநிலையத்துறை நயவஞ்சகமாக முதுகலை குத்துகின்ற விதமாக இந்துக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை நேற்றுக்கு அறநிலையத்துறை செய்திருக்கிறது. அங்க தீபம் ஏற்றுவதற்கான எந்த வாய்ப்பையுமே கொடுக்கவே இல்லை. அதோட சேர்ந்து காவல்துறையும் மிகப்பெரிய அழுத்தத்தை பக்தர்கள் மேல திணித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் நேற்றைக்கு தீபம் ஏற்றப்படாதனால அந்த விஷயம் மீண்டும் அது நீதிமன்ற அவமதிப்பு என்று நாம வந்து மனு தாக்கல் செய்திருக்கின்றோம். சரிதானே ஜி? அதனுடைய அடிப்படையில் மீண்டும் மேதகு நீதியரசர் அவர்களுடைய ஜி ஆர் சாமிநாதன் அவருடைய அமர்வுக்கு அந்த விஷயம் வருகிறது. ஆகையினால எந்த காலத்திலும் இந்த நம்முடைய திமுக அரசானது இந்து விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக, தாஜா செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை செய்துட்டு இருக்கு. பச்சை துரோகம் பண்ணிருக்கு. மிக மிக முக்கியமாக சொல்லணும், எந்த இடத்துலையுமே இன்றைக்கு காலையிலிருந்து நீதியரசர்கள் முன்பாக வந்த விவாதங்களும் கூட எந்த இடத்துலையும் எந்த இஸ்லாமியரும் அவங்க ஆட்சேபனை தெரிவிக்கல. அப்படி ஒருவேளை ஏதாவது அவங்க செய்திருந்தா தர்கா தரப்புல தானே வந்து அவங்க வந்து ஆட்சேபனை தெரிவித்திருக்கணும். தர்கா தரப்புல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. மாறாக இதுக்குள்ள திட்டமிட்ட ஒரு அஜெண்டா இருக்குது.